பதில் தரும் தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே இக்காலை வேளையில் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை யோபு 30:20. உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், கெஞ்சி நிற்கிறேன். அன்புக்குரியவர்களே, ஒரு அப்பாவினிடத்தில் பிள்ளைகள் கெஞ்சுவது தவறில்லை. ஏனென்றால் அப்பா என்ற உரிமையில் அந்தஸ்தை பெற்றதினால் கெஞ்சி கேட்பதில் தவறில்லை. தாவீது சொல்கிறார், மானானது நீரோடை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆன்மா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. ஜீவனுள்ள தேவன் மேல் தாகமாயிருக்கிறது. எப்போது உம்மை பார்ப்பேன், எப்போது உம் சந்நிதியின் வந்து நிற்பேன். அதாவது அப்பாவை எப்போது பார்ப்பேன், அப்பாவை எப்பொழுது ஆராதிப்பேன், அப்பாவோடு எப்போது பேசுவேன். அதற்காக அவருடைய வார்த்தைக்காக ஏங்குகிறேன், தாகத்தோடு நிற்கிறேன், வாஞ்சிக்கிறேன் என்று. ஆம், நம்முடைய பரம தகப்பன் இயேசு ராஜாவை நோக்கி கூப்பிட்டு கெஞ்சுவோம். அவரின் அன்புக்காக ஏங்குவோம். இயேசுவே, எங்கள் வாழ்வில் ஒரு அற்புதம் நடக்க வேண்டும் என கெஞ்சி நிற்கிறேன். இயேசுவே, நீங்கள் தான் ஏதாவது ஒரு வழியை திறக்க வேண்டும். நீங்கள் தான் ஏதாவது என் வாழ்வில் அதிசயம் செய்ய வேண்டும். நீங்கள் தான் எனக்கு ஒரு நல்ல பதிலை தர வேண்டும். இயேசுவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், கெஞ்சுகிறேன். இக்காலை வேளையிலே ஆச்சரியமான கிரகிக்கக்கூடாத காரியங்களை செய்வீராக என்று கேளுங்கள். இப்பொழுதே இயேசுவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்களை காண பண்ணுவார். நீ எதிர்பார்த்திருக்கிற முடிவை இம்மாதம் முடிவதற்குள் கர்த்தர் செய்வார். நீ எதிர்பார்த்திருக்கிற முடிவை, நன்மையானதை கர்த்தர் நிச்சயம் தருவார். என் அப்பா ராஜாதி ராஜா இயேசு இன்றே அற்புதம் செய்வார். ஆமென்.